இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பெரும் சிறப்பு விருந்தினர்கள், விருது பெறுபவர்கள், நாட்டார்கள், நகரத்தார்கள் அனைவரையும் மன்றத்தின் சார்பில் வரவேற்பதோடு முதல் நிகழ்வாக நூல் வெளியீட்டு விழா. சக்திவேலன் பாமாலை என்ற நூலினை நாங்கள் 15 வருடமாக வெளியிட்டு வருகிறோம். அந்த நூலினை ஐயா அவர்கள் திருக்கரங்களால் வெளியிட மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் அறப்பணி அரசு விருது பெற இருக்கும் அண்ணன் வைரன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பி அருள் தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, குமரனுக்கு, வேல் முருகனுக்கு. அடுத்ததாக ஐயா அவர்கள் எங்கள் தந்தையார் எழுதிய விநாயகர் அகவல் நூலினை பெற்றுக்கொள்ள வருகின்றிருப்பவர் காரைக்குடி மாநகராட்சியாக தரம் உயர்த்த பெரிதும் பாடுபட்டவர். இப்பொழுது மாநகராட்சி பொறியாளராக இருந்து நமக்கெல்லாம் நன்கு நல்ல சேவை செய்து வரும் அருமை ஐயா இசக்கி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிடுவார்கள். வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, வேல் முருகனுக்கு.